தளபதியோட தமிழக வெற்றி கழகம் சம்பந்தமா ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா வந்திருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலை இலக்கா வச்சு தளபதி அரசியலுக்குள்ள வந்திருக்காரு. அரசியல்ல எம்ஜிஆருக்கு இருந்த ஒரு வரவேற்பு தளபதிக்கு மக்கள் மத்தியில கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட சூழல்ல சமீபத்துல 120 மாவட்ட செயலாளர்களை தளபதி இப்போ அறிவிச்சிருக்காரு. இந்த நிலைமையில இப்ப வந்திருக்க ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த 120 மாவட்ட செயலாளர்களுக்கு தளபதி ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, அந்த 120 மாவட்ட செயலாளர்களுக்கும் வெறும் மாவட்ட செயலாளர் போஸ்டிங் மட்டும் கொடுக்கல, அந்த 120 பேருக்குமே 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட தளபதி வாய்ப்பு கொடுக்க போறாராம். மீதி இருக்க தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு தளபதி ஒதுக்க போறாராம். சோ தளபதியோட இந்த ஒரு முடிவு மாவட்ட செயலாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு இன்ப அதிர்ச்சி அமைஞ்சிருக்கு. சாதாரணமா தன்னோட படங்களுக்கு போஸ்டர் ஒட்டினவங்களை மாவட்ட செயலாளரா ஆக்குனது மட்டும் இல்லாம அவங்கள அமைச்சர்களாகவும் சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் ஆக்குறதுக்கு தளபதி இப்போ வாய்ப்பு கொடுக்கிறாரு. பொதுவா மத்த அரசியல் கட்சிகள் பணபலம், ஜாதி பலம் இருக்கவங்களை மட்டும்தான் வேட்பாளர்களா நிறுத்துவாங்க. ஆனா தளபதி அது எதையுமே பார்க்காம எனக்காக உழைச்சவங்களை மேல கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு. ஆனா இதுல ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த 120 மாவட்ட செயலாளர்களுமே மிகப்பெரிய பணக்காரர்கள் கிடையாது. முக்கால்வாசி பேர் நடுத்தரமான குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். சோ தேர்தல் அப்படின்னு வரும்போது கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய தொகையை செலவழிக்க வேண்டியது இருக்கும். கண்டிப்பா தமிழக வெற்றி கழகத்துல ஓட்டுக்கு மக்களுக்கு பணம் கொடுக்க மாட்டாங்க. இருந்தாலுமே நோட்டீஸ் செலவு, போக்குவரத்து செலவு, பிரச்சாரம் செலவு அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய தொகையை வேட்பாளர்கள் செலவழிக்க வேண்டியது இருக்கும். சோ அதான் தமிழக வெற்றி கழகத்துல இருக்கவங்க சமாளிப்பாங்களா அப்படிங்கிறது ஒரு மைனஸ் பாயிண்டா இருக்கு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.